தமிழகத்தில் ஆட்சி கலைக்கப்படும். delhirajagobalan பரபரப்பு தகவல். தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்று மூன்றாண்டு காலம் கடந்துவிட்டிருக்கும் நிலையில் மிக பெரும் சாதனையாக திமுக கொண்டாடி வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் சட்டமன்றம் கலைக்கப்பட வாய்ப்பிருப்பதாக ஒரு தகவல் டெல்லியிலிருந்து ராஜகோபாலன் என்பவர் தெரிவித்திருக்கிறார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகளை எதிர்பார்த்திருக்கும் நிலையில் திமுக அமைச்சர் ஒருவர் அதிமுகவில் சலசலப்பு ஏற்பட்டுவிட்டதாக கூறியிருந்தார். அதாவது அதிமுக தலைமை செங்கோட்டையன் அல்லது எஸ் பி வேலுமணி தலைமைக்கு மாறலாம், அப்படியான சூழல் நிலவுவதாக கூறியிருந்தார். இதற்கு செங்கோட்டையனும் விளக்கம் அளித்திருந்தார். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என்பது போல இது குறித்து மூத்த பத்திரிகையாளர் delhirajagobalan அவர்கள் நேற்று T N news twenty four சேனலுக்கு பேட்டியளிக்கையில் கூறியதாவது: அதிமுகவை தொடர்ந்து திமுகவில் சலசலப்பு ஏற்படும் என கூறியிருக்கிறார். தொடர்ந்து பேசுகையில் உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பட்ஜெட் தொடர் நடந்து முடிந்த பிறகு தமிழக சட்டமன்றம் கலைக்கப்படுமா அல்லது முன்கூட்டியே தேர்தல் வருமா என்ற நிலை உருவாகியுள்ளது. மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தில் உள்ள ஊழல் மீது நடவடிக்கை பாயும் என்பதால் முன்கூட்டியே சட்டமன்றத்தை கலைத்து விடலாம் என திமுகவினர் நினைக்கின்றனர் என பரபரப்பு தகவல்களை சொல்லி திமுகவுக்கு கலக்கத்தை கொடுத்திருக்கிறார்.
அதிமுகவில் ஒரு சலசலப்பு ஆரம்பித்து விட்டது. அதே மாதிரி திமுகவிலும் ஒரு சலசலப்பு ஆரம்பித்து விட்டது. இந்த ஜெயக்குமார் கொடையை கொடையை வைத்துக் கொண்டு
இல்ல, அந்த சலசலப்புன்றது எப்படி சார் இருக்கும் திமுகவை பொறுத்தவரைக்கும்? ஏன்னா அதிமுகல தலைமை வந்து மாறுன்ற மாரி பேசப்படுகிறது. திமுக எந்த மாரி சார் நிலவும் சார்?
உதயநிதிக்கு டெப்டி சீஃப் மினிஸ்டர் கொடுத்துருவாங்க.
ம்.
இருப்பினும் தமிழகத்தில் ஒரு ஒரு சுழல் வருகிறது. சில திமுக எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் கூட கிசுகிசு பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அது டெல்லி வரை வந்துவிட்டது. அதை T N news twenty four நேயர்களுக்கு பகிர வேண்டும் என்றால், மு க ஸ்டாலின் முதலமைச்சர் தன்னுடைய மகன் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக்கி விட்டுள்ளார்.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தைந்து மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பட்ஜெட் போட்ட பிறகு தமிழக சட்டமன்றம் கலைக்கப்படுமா அல்லது முன்கூட்டியே தேர்தல் வருமா என்ற சூழ்நிலைகள் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமரானால் தமிழகத்தின் மீது தாக்குவார்கள், அதனால் நாம் முன்னாடியே அசம்பிளியை கலைத்து அசம்பிளி எலெக்ஷன் போய்விடுவோமோ என்று கூட திமுகவில் நினைக்கிறார்கள். அது திமுக ஒரு சுட சுட பண்ணிடணும்னு நினைக்கிறாங்க. அது ஒரு கருத்து ஓட்டங்கள் இருக்கிறது.
இல்ல அசெம்பிளி அஸ் அசெம்பிளி கலைக்க வாய்ப்பு இருக்குமா சார்?
அதுக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய அனுமதி தேவை கிடையாது. கவர்னருடைய கையெழுத்து இருந்தாலே போதும்.
அவங்க அரசியல் ரீதியாக காரணம் என்ன என்று கேட்டால், மு க ஸ்டாலின் நினைக்கிறார் உதயநிதியை முதலமைச்சராக செய்துவிட்டு தான் அரசியலிருந்து ஓய்வு பெற்றாலும் அல்லது udhayanithistalin தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பொது தேர்தலை சந்திக்கலாமா என்று கூட நினைப்பார்கள்.
அந்த சு ம். ம்.
அதுதான் வட இந்தியாவில் பேசக்கூடிய தமிழகத்தை பற்றி பேசக்கூடிய தாக்கம்.